இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு தானே, கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சாச்சு. லேட்டாக எழுந்திரிச்சு திட்டு வாங்கிட்டு ஒரு தக்காளி சட்னி அரைச்சி கூடவே வந்து நேற்று எடுத்து வச்சுருந்த புடலங்காய் விதையும் எடுத்தெறியவே மனசில்லை. அதுலேயும் ஒரு சட்னி ரெடி பண்ணி டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் துணியெல்லாம் கிடக்குது துவைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லி துவைச்சிட்டு வந்து பார்க்கும்போது பயங்கர சர்ப்ரைஸுங்க. எங்கள் வீட்டில் எல்லா வேலையுமே தம்பிங்க முடிச்சு வச்சிட்டாங்க. வீடு கூட்டி மாப்பு போடுறது, மாயில தோரணம் கட்டுறது, பட்டை போடுறது, எல்லா வேலையுமே பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டானுங்க. இவனுங்க பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால எனக்கு வேலை ஈஸியாக போயிருச்சு. நான் வந்ததுமே சுண்டல் மட்டும் வேக வச்சு சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் வந்து நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தேன்னா தம்பிங்க வந்து அம்மா எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. இதுவே நான் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக லேட்டாக எழுந்திரிச்சு மொல்லமாக செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்களும் கூட மாட செஞ்சு சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுத்துருவானுங்க. இதனாலேயே என்னவோ தெரில, இப்போ வர வர நான் ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டேன். தம்பிங்க இருக்கிறாங்கல்ல, இன்றைக்கி மொல்லமாக செஞ்சால் போதும், தம்பிங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க.